ஏன் அழுவான்? ஏன் அழுகுற?
அழக்கூடாது, கதை விட கதையை சொல்லுங்க, அழக்கூடாது.
ஏன் என்ன நடந்தது? ஏன் அழுவான்?
எவ்வளோ தடவை தோத்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த ஒரு வார்த்தையை நான் ஓட வச்சுட்டே இருக்கும். அந்த வார்த்தைக்கு சொந்தமானவங்க பட்ட கஷ்டத்துக்கு முன்னாடிலாம் என்னோடது ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு மந்திர வார்த்தை.
ஏன் உருண்டுருக்கீங்க? சோகமா இருக்கீங்க அன்னைக்கு? சோகமா இல்லை, அப்போ சிரிக்கணும். இந்த அப்படி தான் சிரிக்கணும். ரைட். அப்போ அம்மாக்கு என்ன பேர்?
வினோதரசி.
வினோதர்ஷி. வீட்டில் எப்படி கூப்பிடுவாங்க? வினோன்னு கூப்பிடுவாங்களா, தர்ஷின்னு கூப்பிடுவாங்களா?
தாசவனு கூப்பிடுறோம்.
என்னென்ன பேர் உண்டா கடை கூப்பிட்ற உண்டா கடை கூப்பிடல அங்கே இல்லை.
அது அப்பா வச்ச பேர்.
எந்தப்பா?
எங்கடே அப்பா.
உங்களோட ஹஸ்பண்ட் வைக்கல ஒரு பேர் உங்களுக்கு. அவர் ரெண்டு கூப்பிட்றவர் இப்போ
அவரை வந்த பேர்லாம் கூப்பிடுறவ தாசவன் பவுனுண்டு
என்னண்டு? ராச பவுனே. நல்லா இருக்கு பவுன். சரி, அப்போ சொந்த பேர் யாரும் பாய்க்கிற இல்லை, வச்ச பேர் யாருமே பாய்க்கல.
பாவிக்கிறவ.
யார் பாய்க்கிறது?
ஸ்கூலில் பாவிச்சவ.
ஸ்கூலில் பாய்ச்சவங்க, அதுக்கப்புறம் பாய்க்கல. சரி, ஓகே. அப்போ அம்மாக்கு எத்தனாவது பர்த்டே?
50வது.
50வது பர்த்டே. பரவாயில்லை, 50வது பர்த்டே வந்தா தானே. கிட்டத்தட்ட ஒரு பாதி கிணறு தாண்டியாச்சு. என்ன ஒரு பாதி கிணறு தாண்ட கிடக்கு.
ம்.
வாழ்க்கைன்றது எங்களோட மனுஷ வாழ்க்கை 100லாம் மதிப்பிடுறோம். ஏன்னா கிட்டத்தட்ட உங்களோட டியூட்டிலாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட எல்லா பிள்ளைங்களையும் முடிஞ்சுதா?
ஓ. இல்லை இல்லை, 3 பேர் இருக்கிறேன்.
இல்லை. அப்போ கூட கொஞ்சம் கிடக்கு. 3 பேர் இருக்காங்களா? ஐயோ. சரி, எத்தனை பேருமா மொத்தம் பிள்ளைகள்?
5 பேர்.
5 பிள்ளைகள். பஞ்ச பாண்டவரா பஞ்ச பாண்டவிகளா?
ஒரு ஆள் தான் மகள்.
ஒரு ஆள் மட்டும்தான் மகளா? அச்சோ, பெரிய சோகம் என்ன.
ம்.
கவலைப்படுறீங்களா? மகள் ஒன்று ரெண்டு கவலைப்படுறீங்களா? சரி, இப்போ எங்க மகள்? ஏன் அழுவான்? ஏன் அழுகுற?
அழக்கூடாது, கதை விட கதையை சொல்லுங்க, அழக்கூடாது.
ஏன் என்ன நடந்தது? ஏன் அழுவான்? 4 பிள்ளைகள் சொன்னீங்க. 4 ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. ஓகே, ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க
பொம்பளை பிள்ளை ஒன்றும் இல்லை.
விளையாண்டு போயிட்டாங்களா? நல்ல விஷயம், அதுக்கே அழுகுறீங்க. விளையாட நல்லா தானே. இப்போ விளையாண்டா தான் எல்லாம் மதிக்கிறாங்களா? சரி, ஓகே. வாங்க. 4 பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள் அவங்களுங்க?
4 பேர். கட்டாளி 2 பேர்.
ஆ ஆ
ஒரு ஆள் கல்யாணம் செய்துட்டார், ஒரு ஆள் கடைசி மகள்.
விளைஞ்சிருக்க. சரி, அப்படித்தான் வாழ்க்கைன்னு அப்படித்தானே. இப்போ நீங்கள் கல்யாணம் முடிஞ்சு வேற இல்லையா? உங்க கூட நிற்கிறீங்க இல்லை தானே? அப்படித்தான் ஒரு விஷயங்களும் மாட்டி தாண்டி வரணும் தானே. ரைட். அப்பாவுக்கு அப்போ அம்மாக்கு இன்றைக்கு பிறந்தநாள் படியால் எங்களோட TND surprise ஊடாக பரிசுகள் கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் கொடுத்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லி நல்ல சாப்பாடா இன்றைக்கு மதியம் என்னவும் பண்ணுற சாப்பாடு இல்லையே?
ம்.
சிக்கன் இருக்கா?
சாப்பாடு இருக்கோ?
சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு இருக்கு.
எங்களுக்கு இருக்கா? என்ன கறி இன்றைக்கு?
இன்றைய மரக்கறி,
ஐயோ, மரக்கறியோட.
இன்றைய கொடியேற்று கேட்டேன்.
அது கூட ஏறட்டும், எங்களுக்கு மறக்கிறது இல்லை.
ம்.
போகிற சாப்பாடு அப்படி சிக்கன் கறி இல்லையே.
அப்படின்னு உங்களுக்கு ஸ்பெஷலாக செய்தெல்லாம்
எப்போ என்ன ஒரு நாள் சரி கூப்பிடுங்க இன்றைக்கு வேணாம், இனி எங்கள் போகக்கூடிய அப்புறம் எங்களுக்கு பாவம் கிடைக்கும்.
இந்த செய்தெல்லாம். ம். ஆ.
அப்புறம் ஒரு நாள் கூப்பிடுங்க, வரல வாரம் என்ன.
ஆ.
சரி முதல்ல கேக் கொடுத்துருவோம். ரைட், அம்மாவுக்கு ஒரு வடிவான கேக் கொண்டு கீழே வைங்கோ. சரி, சூப்பரான கேக். கேக் பிடிச்சிருக்கானே? கிட்டத்தட்ட அம்மா கூட ட்ரெஸ்ஸுக்கு மச்சிங் மாதிரி கிடக்கு. என்ன கேக் பிடிச்சிருக்கா? ரைட், அந்த ஹார்ட் ஷேப் பலூன் கொடுத்துருங்க, அது வேணுங்க அப்படி. ரைட், அப்போ அழகான ஹார்ட் ஷேப் பலூன் இதே வழியில் எல்லாம் கிட்டத்தட்ட உனக்கு மச்சிங்காக இருக்குது வெள்ளி வெளியா. ரைட், அதை உடச்சி விட்றாயா? முக்கியமானவங்களோட மூச்சு காத்துருக்கிறதுக்குள்ள அந்த பலூனுக்குள்ள. சரி, யார்கிட்ட மூச்சு காத்து?
இந்த
முக்கியமான.
முக்கியமானவங்களோட மூச்சு காத்துருக்கு. சரி, ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு பாக்ஸ்லேயும் ஒரு கிஃப்ட் வந்துருக்கு. அந்த கிஃப்ட் தான் எடுத்துருங்க, எடுத்துருங்க. சரி, நாங்கள வைங்க. இது அப்புறம் கொடுப்போம் கடைசியா. ரைட்டுங்க, மற்ற கிஃப்ட்.
இல்ல இல்ல இல்ல, இது ஆமா.
இது சரி, அவன் அளவையே வரணும் வரணும் வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. இந்த அம்மாவுக்கு தாரதாரியா ஊத்துது, வேர்க்குதே, பயமா கிடக்கு. அம்மாவுக்கு நிறைய உடுப்பு வந்திருக்கேனே, எடுங்க வெளியிடுங்க. ரைட், என்னென்ன சட்டை வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. என்ன வேற வேற ஒன்று போடலாம் போட. சரி, ஹாப்பி அம்மாவுக்கு? சரி, கேட்க விட்டா கட்டே ஆகிங்கம்மா.
ஓ.
ரைட், சரி. அப்போ வடிவான ட்ரெஸ்ஸுகள் வந்திருக்கு அம்மாவுக்கு. கிட்டத்தட்ட வீட்டில் போடுறது, டவுனுக்கு போடுறது. டவுனுக்கு போய் வரணுங்க அடிக்கடியா போய் வரணுங்களே.
ஓ.
அதை அதுக்கு இது மாதிரி கொடுத்து விட்றீங்கன்னா சரி. உடுப்பெல்லாம் முடிச்சிருக்கல?
ஓ.
உடுப்பெல்லாம் முடிச்சிருக்க. சரி, அம்மா ஒரு பழக்கூடையும் வந்து. சரி, கொஞ்சம் பாருன்னா நம்ம கொடுங்க, அப்படி கொடுங்க. அது வேண்டாம், வேண்டிய எங்களை போய் பாரமா இருக்கும் பார்த்து பாரமா. சரி, கிளம்பிங்களா? சரி, இப்போ நிறைய பழங்கள் வச்ச மாதிரி ஒரு அழகான பழக்கூடை. சரியா?
ம்.
அப்போ அம்மா வந்துட்டு பழங்களை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படி ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆறு.
சரி, அதுக்கு நான் வாழ்த்துறோம் நீண்ட ஆயுளோட. சரியா? எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்க நான் வாழ்த்துறேன். சரி, பழக்கூடை பிடிச்சிருக்கா?
ஓ.
ரைட், பழக்கூடையோட சேர்த்து ஒரு ஃப்ரேம் இருக்கு. சரியா? அதே மாதிரி லக்ஷ்மி தேவி வந்தோம் அவங்களை தேடி. அது யார் வந்தது?
லக்ஷ்மி.
லக்ஷ்மி. அப்பா லக்ஷ்மி சும்மா வரையிலையம்மா. அவ என்ன செஞ்சவான்னு சொன்னால், லக்ஷ்மி யார்? லக்ஷ்மி யார்?
செல்வம்.
அவ செல்வம் கொண்டு வந்திருக்கா. சரியா? அதில் குறிப்பிட்டது பணம் இருக்கு அம்மா. எத்தனை போயிட்டு அப்போ எவ்வளோ இருக்குங்க காசு?
50. 50.
50 இருக்கா? 50 போயிட்டு 50 இருக்கு. அங்கால வயசு கூட கூட நாங்கள் காசு கூட கொண்டு வந்துடுவோம். சரி, ரைட். அப்போ லக்ஷ்மி பிடிச்சிருக்கா?
ஓ.
ரைட், அப்போ லக்ஷ்மி இப்படி முன்னு வைப்போமா? சரி, வச்சுட்டு நான் மிச்சத்தை பார்ப்போம். சரி, அப்போ லக்ஷ்மி வந்துட்டு உங்களுக்கு குறிப்பிட்ட பணம் கொண்டு வந்திருக்கா. நீங்கள் இந்த லக்ஷ்மியோட காசு எடுத்துக்கொண்டு நான் நீங்கள் எல்லாம் இங்கே போவோம். அங்கே போவோம். என்ன சிரிக்கிற? எங்கே போவோம் நாங்கள்? அப்போ கூட்டிகிட்டு போக மாட்டேன். நான் உன்னை நம்பி வந்தேன், நான் இங்கே கூப்பிட்டு போவேன்.
ம்.
கேஎஃப்சி போமே,
குடிட்டு போவோமோ?
பீட்சா சரி ஓகே. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு தெரியுமா? யார் கொடுத்தாங்க? ஐடியா இருக்கு அம்மாவுக்கு?
ம்.
ஐடியா இருக்கு யார் கொடுத்தேன்னு சொல்லு.
மகளும் மருமகன்.
ஆ, மிச்சம் எல்லாரும்
மகனவ.
மகனா வேறு. நீ பிள்ளைகளே இரு.
ஓ.
கொடுத்தது பிள்ளைகள் இல்லை, வேறுவா.
அப்ப வேற யாரும் இல்லை.
ஏய், வார்த்தை தவறி விட்டாய் கண்ணம்மா. பவுனு பார்த்துக்கத, சிக்கலாக போகுது.
ம்.
பவுனம்மா ஆரம்மா
மகனவ தான் கொடுத்த மகள் மகன்.
பிள்ளைங்க இல்லை. நீங்க என்ன பிள்ளை? நீங்க பிள்ளைகளே சொல்றீங்க கொமனா. கொடுத்தது பிள்ளைகளே கிடையாது. மறந்தாயே மறந்தாயே.
பிள்ளை தம்பியாரா என்ன பிள்ளைலாம் தெரியுங்க.
அவர் யாரு?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். அதான் சேர்ந்துக்கிறாரு. சாடிக்கிறத மூடி ரெண்டு பேரும் பா வராது. ஒருவேளை அவரை கொடுத்துட்டு நைஸாக சொல்லலாம். வேறு யாரும் இல்லை.
ம்.
ஹஸ்பண்டே கொடுத்துட்டு நைஸாக நான் கிடைக்கலாம் தானே.
ஓ.
உங்களுக்கு எத்தனை சகோதரம்?
3 பேர்.
எங்கே நிற்கணும் எல்லாரும்?
அவங்க ஊர்லான் இருக்கு.
அதான் ஊரில் தான் வந்தது எல்லா கிஃப்ட்ஸும்.
ம்.
இங்கே இருந்தால் எல்லா கிஃப்ட்ஸும் வந்தது.
இங்கே இருந்தோம்.
ஆமாம், ஹரிச்சந்திரன் மிலானியாக
ம்.
இங்கே இருந்தால் வந்தானே. நம்புறே இல்லை நீ என்ன? Believe me.
ம்.
என்ன சொல்லு, யாருன்னு தெரியா? பேர் என்ன?
வேறு தரம் இல்லை.
ஏ என்ன கதையை பாரு. இதில் ஒன்று ரெண்டு கிஃப்ட்டு உங்களோட பிள்ளைகள் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட பிள்ளைகள்லாம் யாரோ ஒரு கொடுத்து வாய்ப்பு இருக்குது.
ம்.
மிச்ச கிஃப்ட்லாம் கொடுத்தது வேறு ஆகலாம். வேறு யார் அது சொல்லுங்க? வேறு யார் அது?
வேறு தரம் இல்லை.
ஒருத்தரும் இல்லையே. சரி, பாட்டு இருக்கு அம்மாவுக்கு. ஒரு பாட்டை படிச்சா தெரியுமா சொல்லு பாப்பா. சரி, என்னம்மா பாட்டு பிடிச்சிருக்கா?
ஓ.
ரைட். அப்போ அம்மா அம்மான்னு யார் வாடுறது? யார் வாடுறது? யார் பாடுறது?
இது சார்.
ஆ, விஷயம் தான் பாடுவார், மிச்சம் பாட மாட்டாங்களா?
இது சார்.
சரி, அந்த பிரேம் கொடுத்துருங்க. பிரேம் எடுத்து பாருங்க. சரி வாங்க, ஓப்பன் பண்ணி பாருமா இருக்கா. வாவ், நல்லா இருக்கேனே. இப்போ இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா என்று போட்டு கிட்டத்தட்ட உன்ன மேம் தான் பொடி இருக்கானே. என்ன யாருன்னு அது கொடுத்தது?
இது சார் தான் கொடுத்தோம்.
ஆ, விதுசன் தான் உங்களுக்கு இந்த ஃப்ரேம் கொடுத்துருக்கேன். சரியா? இந்த ஃப்ரேமும் அதே மாதிரி உங்களுக்கு பழக்குடையும் கொடுத்தது விதுசன். சரியா? இதில் மிச்ச கிஃப்ட் இருக்கு இல்லைண்ணே, ஏகப்பட்ட கிஃப்ட்ல இருக்கு. இந்த ஃப்ரேம் பிடிச்சிருக்கா?
ஓ.
செம்மையா இருக்கேண்ணே. சரி, ஃப்ரேம் வாங்க வச்சுருவோமா? முன்னு ஒன்று கொஞ்சம் உங்களுக்கு தாங்க தாங்க தாங்க. Right, okay.
சரி, இந்த ஃப்ரேம் கொடுத்தது யாருன்னு சொன்னால் உங்களுடைய விதுஷன். அது மாதிரி பழங்குடி கொடுத்தது அவர் தான்.
ஓ.
அதே மாதிரி இந்த காசு இருக்குல்ல, இந்த காசும் கேக் கொடுத்தது இன்னொரு ஆள்.
ஓ.
சொல்லுங்க யாருன்னு சொல்லி.
மகள்.
ஆ மகள் கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கிறேன் சரியா.
மகள்.
எங்க நீ மகள்?
கொலண்டில்.
ஆ, அப்போ ஹொலண்ட்லேருந்து உங்களோட மகளும் அதே மாதிரி மருமகனும் சேர்ந்து தான் இந்த காசும் கேக் கொடுத்தாங்க.
மகள்.
சரி, அதே மாதிரி மிச்சம் கொடுத்தது யார் அப்போ?
மகன்.
அதான்
கவிதன்.
கட்டாரில் என்ன நிற்கிறார்ல, அவருக்கு என்ன பேர்?
ஓ. துஷந்தன்.
அவரை மறந்துட்டியா? சரி, அவர் தான் அந்த உடுப்பு கொடுத்தது.
ம்.
ஹாப்பியா?
ஓ.
படிக்க நான் நிற்கிறேன், அவனு நிற்கிறதே பெரிய கூட பெரிய கிஃப்ட் தான். வேணடா, அவனும் பிறந்துட்டு மறந்துட்டா.
ம்.
சரி, ஓகே, ஹாப்பியா?
ஓ.
என்ன சொல்ல போறீங்க? கொடுத்தல பிள்ளையெல்லாம் கொடுத்தது வேறண்ணா, என்ன சொல்ல போறீங்க?
சந்தோஷமா இருக்கணும்.
மகிழ்ச்சியாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுமே. சரி, எப்பயுமே அம்மாவுடைய ஆசீர்வாதங்கள் யோசனை எல்லாம் உங்களை சுத்தான் இருக்கு. சரி, அம்மாண்ட மனசாப்பிடுத்தான் எப்பயும் தனக்கு என்ன யோசிக்காது, பிள்ளைகள் தான் யோசிக்கும். சரி, ஒரு அருமையான அன்பு பிள்ளைகள் பற்றுக்கிறீங்க. சரி, வாழ்க்கையில் என்ன மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாம் கூடிய சீக்கிரம் கூட்டு குடும்பமாக வாழ்றது வாழ்த்துறோம்.
ம்.
கொஞ்சம் கஷ்டம் தான், எல்லா விஷயம் நடக்கிறது வாழ்த்துறோம் நாங்கள். சரியா? ரைட். எதுவுமே தூரமாக இருந்தாலும் அன்பு எப்பயும் இருக்குது. சரி, அதான் இந்த வெளிப்பாடு பார்த்தீங்களா?
ம். ம்.
ரைட். எப்பயுமே உங்களுடைய அன்பு நீடிக்கட்டும், நிலைக்கட்டும், வாழ்க வளமுடன் வாழ்த்துறோம். ஹாப்பியா?
ஓ.
ஹாப்பி பற்றி பாடுவோமா? ஆ, அப்போ என்ன தர போகிறீங்க? மறக்க சொல்லு. அடுத்தது முடியும். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you. May God bless you. Right.